நமஸ்தே. போற்றுதலுக்குரிய என் ஆசிரியர்களுக்கு என் பண்பான வணக்கங்கள். ஸ்ரீ சாய் வர்ஷினி ஆகிய நான் இரண்டாம் வகுப்பு இ பிரிவின் சார்பாக விலங்குகளின் நற்பண்புகள் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இறைவனால் படைக்கப்பட்ட மிருகங்களும் மற்றும் பறவைகளும் தனக்கென்ற பல நற்பண்புகளை கொண்டுள்ளனர். ஆனால் மனிதர்களாகிய நாம் நமக்கு தேவையானவற்றை நற்பண்புகள் என்றும் தேவையற்ற வகைகளை தீய பண்புகள் என்றும் வகைப்படுத்திவிட்டோம். சரி, இனி விலங்குகளின் நற்பண்புகளை பற்றி பேசலாம். ஓப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்ற திருக்குறளின் கூற்றுக்கிணங்க யானைகள் தங்கள் கூட்டத்தில் யாதேனும் ஒரு யானை இறந்து போனாலோ இயலாமல் போனாலோ மற்ற யானைகள் அவ்யானையை சுற்றி நின்று கண்ணீர் வடித்து யானை கூட்டத்தின் நல்லுறவை வெளிப்படுத்தும். இந்த நற்பண்பை பற்றி பேசவா, அல்லது ஆப்பிரிக்கா நாட்டிலே தன்னை காப்பாற்றி வளர்த்து வந்த எஜமானின் இறந்த உடலை விட்டு பிரிய மறுத்து உடன்கட்டை ஏறிய மலைப்பாம்பின் அன்பின் பண்பை பற்றி பேசவா, அல்லது காவல்துறையினருக்கு தங்கள் மோப்ப சக்தியை பயன்படுத்தி பல வழக்குகளை கண்டுபிடிக்க உதவும் நாயின் நுண்ணறிவு பண்பை பற்றி பேசவா? எதை பற்றி பேச? விதியை மதியால் வெல்லும் நரியும் தந்திரம் பண்பும் நற்பண்பே. சீண்டியவனை அச்சுறுத்தும் நல்ல பாம்பின் பண்பும் நற்பண்பே. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நன்று, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற பொன்மொழிகளுக்கு ஏற்ப தேவைக்கு அதிகமான உணவு தன் தன் வாயருகில் இருந்தால் கூட புசிக்காத சிங்கத்தின் பண்பும் நற்பண்பே. அண்மையில் தொலைக்காட்சி ஒன்றில் கண்ட காட்சி. கர்ப்பிணி மானை கொன்ற சிறுத்தை ஒன்று அன்று மானின் வயிற்றிலிருந்து துள்ளி குதித்து ஓடிய குட்டி மானை பார்த்து, ஐயோ ஐயோ தாய்மானை கொன்று விட்டோமே என மனம் வருந்தி தாய்மானை புசிக்காமல் இருந்ததோடு குட்டிமானோடு விளையாடிய அந்த சிறுத்தையின் தாய்மை பண்பை நாம் அனைவரும் அறிவோம். நிறைவாக பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்ற குறளுக்கு விளக்க உரையாக வாழ்ந்து வரும் காக்கையின் நற்பண்பினை நாம் அனைவரும் அறிவோம். ஆகவே மாணவர்களாகிய நாம் பல நற்பண்புகளை கற்றுக்கொண்டு இந்த சமுதாயத்துக்கே பயனுள்ள வகையில் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.